الحمد لله رب العالمين والصلاة والسلام على النبي صلى الله عليه وسلم أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற ஏகத்துவ கொள்கையை, நபிகள் நாயகத்தை மட்டுமே பின்பற்ற வேண்டும் என்ற தூதுத்துவ கொள்கையையும் மக்களிடத்தில் பலவிதமான தாவா பணிகள் மூலமாக நாம மக்களிடத்தில் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்படி ஒரு ஜமாத்தை சார்ந்து, ஒரு பள்ளிவாசலை சார்ந்து நிறைய மக்கள் மார்க்க பணிகளையும் சமுதாய பணிகளையும் செய்யக்கூடிய நாம் நம்மிடையே வரவேண்டிய ஹயாத்தாக மீண்டும் உயிரோட்டம் கொடுக்க வேண்டிய ஒரு அமல் என்னவென்றால், அவர் அவர்களுடைய வீட்டிலே மஜ்லிஸை ஏற்படுத்த வேண்டும். வெறுமனே பள்ளிவாசல்கள்ல பயானு, பள்ளிவாசலை சார்ந்து அங்க பயான், இங்க பயான், இங்க மார்க்க நிகழ்ச்சி, அங்க சமுதாய நிகழ்ச்சி என்று ஒரு ஜமாத்தின் சார்பாகவே செய்து கொண்டிருப்பார்கள் என்று நம்புவதை விட, எதிர்பார்த்து இருப்பதை விட, அவர் அவர்களின் குடும்பத்தில் பெற்றோர்கள், கணவன் மனைவி, பிள்ளைகள், ஒரு குடும்பத்துல எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறோமோ அவர்கள் சேர்ந்து ஒரு மஜ்லிஸை உருவாக்க வேண்டும். தன்னுடைய வீடுகள்ல ஒரு மஜ்லிஸ் இருக்கணும். அதுல குர்ஆன் வசனங்களை ஓதுவது, தான் படித்த குர்ஆன் வசனங்களை, ஹதீசுகளை ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு எடுத்துரைப்பது, மனைவி தன்னுடைய கணவனுக்கு எடுத்துரைப்பது, கணவனும் மனைவியும் சேர்ந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு எடுத்துரைப்பது, தன்னுடைய பெற்றோர்களுக்கு எடுத்துச் சொல்வது, அண்டை வீட்டாருக்கு எடுத்துச் சொல்வது, இப்படி நிறைய தாவா பணிகளை நாம் நம்முடைய குடும்பத்தின் மூலமாக நாம் செய்ய வேண்டும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்முடைய சுய நலத்திற்காக நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? நாம் இறந்து விட்டதற்கு பின்பாக நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய நட்பு வட்டாரங்கள் பயனளிக்காத அந்த மண்ணறை வாழ்க்கையிலும் மறுமை வாழ்க்கையிலும் நம்முடைய பிள்ளைகள் நமக்காக செய்யக்கூடிய துவா என்பது நிச்சயமாக மறுமையில் நமக்கு கை கொடுக்கும். அப்ப மௌத்து என்பது யாருக்கு எப்படி வரும் என்பது தெரியாது. ஒரு குடும்பத்துல ஒரு தந்தை, ஒரு கணவன், ஒரு மனைவி, பிள்ளைகள் இருக்கிறார்களா, கணவன் தான் முதல்ல மரணிப்பார் என்று யாரும் சொல்ல முடியாது. பிள்ளைகள் கூட மரணிக்கலாம். அந்த வீட்டில் உள்ள பெண்கள் கூட முதலாவதாக மரணிக்கலாம். அப்ப பிறரிடத்துல நாம துவாக்களை எதிர்பார்ப்பதை விட நம்முடைய குடும்பத்தார்கள் பாசத்தோடு, நேசத்தோடு, மனப்பூர்வமாக, உளப்பூர்வமாக அவர்கள் நமக்காக துவா செய்வார்கள். ஏன் இதை நாம் சொல்கிறோம் என்றால், இன்றைக்கு ஜனாசா தொழுகையில ஒரு சமுதாயத்துல வந்து ஒரு மஹல்லாவுல ஒரு ஆலிம் ஒரு அஜர்த்து தான் தொழ வைக்கணும்னு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நபி வழியை நடைமுறைப்படுத்தக்கூடிய விதமாக இன்றைக்கு எப்படி அல்லாஹ் மாற்றி அமைத்திருக்கிறான் என்றால், நாம் செய்த முயற்சியினுடைய விளைவு ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய நெருங்கிய உறவினர் தான் தொழ வைக்க வேண்டும் என்கின்ற நபி வழி இன்றைக்கு பெரும்பான்மையான இடங்களில் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. ஆனால் இதை வருத்தப்படக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? தந்தை மௌத்தாயிடுறாரு, பிள்ளை இதை போய் தொலை வைப்பா, அத்தாக்கு தொலை வைப்பா அப்படின்னு சொன்னா, இல்லைங்க எனக்கு தொலை வைக்க தெரியாது, ஜனாசா தொழுகையில என்ன துவாவை ஓத வேண்டும் என்பது எனக்கு தெரியாது. இவ்வளவு பெரிய அபர நிலை என்று பாருங்கள், எவ்வளவு பெரிய ஒரு பின்னடைவு என்று பாருங்கள். இதன் மூலமாக எத்தனை இடங்களில் நபி வழியை நடைமுறைப்படுத்துவதற்கு தடையாக இருக்கிறது தெரியுமா? ஒரு ஊர்ல தௌஹீதை உறுதியாக கடைபிடித்த ஒருவர் மரணித்து விடுகிறார். அந்த ஊரை சார்ந்த தலைவர்கள்ட்ட போய் கேட்கிறோம், அவங்க ஏகத்துவத்திலிருந்து இருந்து மரணிச்சிருக்கிறாங்க, அவர்களை நபி வழி அடிப்படையில அவங்களோட நெருங்கிய உறவினர் தொழ வைப்பதற்கு அனுமதி கொடுங்க. அப்ப அந்த ஊர்ல என்ன சொல்றாங்க, அனுமதி கொடுக்குறாங்க, இருந்தாலும் எங்களுடைய இமாம் இருக்கிறாரு, அவருக்கும் ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன செய்ய, சரி ஊர்ல அனுமதி கொடுத்துட்டாங்க, இருந்தாலும் எல்லாரும் வழக்கமா இமாமை பயன்படுத்திக்கிட்டு இருக்கும் போது ஏதோ கண்ணியத்திற்காக நாம் வந்து சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சந்திப்பதற்காக நாம போறோம். போயிட்டு அவர்கிட்ட இந்த தகவலை நாம் சொல்லும் பொழுது அவர் கேட்ட ஒரு கேள்வி என்ன தெரியுமா? நபி வழி என்பது நடைமுறைப்படுத்துவதற்கு எப்படியெல்லாம் முட்டுக்கட்டை வருதும் பாருங்க. அந்த இமாம் சொல்லுகிறார், நபி வழி அடிப்படையில் அவருடைய ஜனாசாவிற்கு அவருடைய பிள்ளை கொலை வைக்கட்டும், அதற்கு நான் ஒருபோதும் தடையாக இருக்க மாட்டேன், ஆனால் அந்த பிள்ளையை இங்க வர சொல்லுங்க. அழைச்சிட்டு வந்து நிப்பாட்டோம். அப்ப அந்த இமாம் கேட்கக்கூடிய முதல் கேள்வி அந்த பிள்ளைகிட்ட கேட்கிறாரு, ஜனாசா தொழுகை நீயே வைப்பா, ஆனா அந்த தொழுகையில ஓதக்கூடிய துவாவை என்ன சொல்லு, ஒரே தடவை சொல்லு பார்ப்போம் அப்படிங்கிறாரு. அப்ப அந்த பிள்ளையை சொல்லுகிறார், எனக்கு அரபியில ஓத தெரியாதுங்க, தமிழ்ல நான் என்னோட தாய்மொழியில நான் துவா செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறார். அது ஜனாசா தொழுகையில தாய்மொழியில துவா செய்யலாம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை விட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு வழிமுறையை நமக்கு காட்டி தந்து விட்டார்களே, ஆனால் அதற்கு தான் முதன்மை கொடுக்க வேண்டுமே ஒழிய தாய்மொழியில் துவா செய்வது என்பது இரண்டாம் பட்சம்தான். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் காட்டி தந்த துவாவை விட என்னுடைய தந்தைக்காக நான் சிறந்த துவாவை கேட்க முடியாது. அல்லாஹ் எனக்கு கற்றுத்தந்த ஒரு துவாவை விட என்னுடைய நெருங்கிய உறவினருக்காக நான் துவா கேட்டுவிட முடியும். என்னதான் துவா கேட்டாலும் அல்லாஹ்வின் தூதர் கற்றுத்தந்த துவாவிற்கு நிகராக இருக்காது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த சபையில உட்கார்ந்து இருக்கக்கூடியவங்க என்னுடைய வீட்டுல என் தந்தை மரணித்து விட்டால் நான் தான் தொழ வைக்க போறேன், எனக்கு அந்த துவா தெரியுமா? என் புள்ள மௌத்தாயிட்டா என் பிள்ளைக்கு நான் அந்த துவாவை நான் தான் வைக்க போறேன், நான் தான் தொழ வைக்க போறேன், எனக்கு அந்த துவா தெரியுமா?
எத்தனை இடங்கள்ல சங்கடத்திற்குரிய ஒரு காரியங்கள் தெரியுமா? தந்தை மரணத்திருக்கிறார், அந்த துக்கத்தில் அந்த பிள்ளை உட்கார்ந்து இருக்கும் போது தனியா கூட்டு போய் அந்த துவாவை சொல்லிக் கொடுக்கிறோம். அல்லாஹும்ம கஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஅஃபு அன்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு. அந்த துவாவை சொல்லிக் கொடுக்கிறோம். அந்த துன்பத்தினால அவனால மனப்பாடம் செய்ய முடியல, தந்தைக்காக துவா செய்ய முடியல. இதை விட ஒரு முஸ்லிமுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அவல நிலை என்பது இந்த உலகத்திலும் நாம் மறுமையிலும் வேறு எதுவும் கிடையாது. அப்ப நல்லா ஒண்ணு தெரிஞ்சுங்க, நம்ம குடும்பத்துல யாரு வேண்டுமானாலும் முதலில் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு, மௌத்தை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் நாம் என்ன செய்யணும்னா, குடும்பத்துல தாய் தந்தை, கணவன் மனைவி, பிள்ளைகள் என்று சொல்லி ஒரு பத்து பேர் இருக்கிறோமா, ஒவ்வொரு நாளும் அந்த பத்து நபர்களும் சேர்ந்து ஒரு அமர்வாக அமர வேண்டும். ஜனாசா தொழுகையில் ஓதக்கூடிய துவாக்களை நாம் அனைவரும் சேர்ந்து மனப்பாடம் செய்ய வேண்டும். ஏன்? நான் மரணித்து விட்டால் நீங்கள் அனைவரும் எனக்காக துவா கேட்க வேண்டும். நீங்கள் மரணித்து விட்டால் உங்களுக்காக நாங்கள் துவா கேட்போம். பிற மக்கள் துவா கேட்கக்கூடிய துவாவை விட நம்முடைய சொந்த பந்தங்கள் கேட்கக்கூடிய துவாக்கு தான் அல்லாஹ் நிச்சயமாக மதிப்பளிப்பான். அதுதான் உணர்வு பூர்வமாக உளப்பூர்வமாக இருக்கும், இஹ்லாஸாக இருக்கும். அப்ப அது போன்ற ஒரு மஜ்லிஸுகளை நம்முடைய வீடுகளை நாம் ஏற்பாடு செய்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள நபர்களும் அந்த துவாவை மனப்பாடம் செய்வதற்கு அதிகம் அதிகமாக அந்த முயற்சிகளை ஈடுபட ரொம்ப இலகுவான ஒரு துவா தான். அந்த முதல் தக்பீர்ல அல்ஹம்து சூரா ஓத போறோம், சூரத்துல் ஃபாத்திஹா. இரண்டாவது தக்பீர்ல ஸலவாத், அல்லாஹ்வுடைய தூதர் மீது ஸலவாத் ஓத போறோம். மூன்றாவது தக்பீர்ல இறந்தவருக்காக நாம் துவா செய்ய போகிறோம். நான்காவது தக்பீர்ல இதற்கு முன்பாக முன் சென்று விட்ட முஸ்லிம்களுக்காகவும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்காகவும் இனி வரக்கூடிய முஸ்லிம்களுக்காகவும் நாம் துவா செய்யக்கூடிய ஒரு வாக்கியத்தை அல்லாஹ் அந்த ஜனாசா தொழுகையின் மூலமாக நமக்கு வைத்திருக்கிறான். எல்லா விஷயத்திலும் நபி வழி நபி வழி என்று நூற்றுக்கு முன்னூறு முறை சொல்லக்கூடிய நாம இந்த ஜனாசா தொழுகையில் இன்றைக்கு நாம் கோட்டை விட்டுக் கொண்டிருக்கிறோம். அதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதில் அனைவரும் உறுதியாக இருந்து அதை நாம காலம் கடத்தாமல் உடனடியாக இந்த மஜ்லிஸுகளை ஏற்பாடு செய்யுங்க. குடும்பத்தார்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த துவாக்களை மனப்பாடம் செய்வதில் ஆர்வம் காட்டுங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களையும் அவனுடைய நேர்வழியில் உறுதியாக இருந்து மரணிக்கச் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Subscribe to Creativity Channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.